விடமாட்ட மாட்டேன்.
ஏன்?
ஏன் குட்டி தானே சொன்னேன்.
ஏன் குட்டி? ஏன் செல்ல குட்டி? கொண்டால கொஞ்ச நேரம் தூங்கட்டல. ஆ?
தரமாட்டேன்.
எதுக்கு?
கிறுக்குல தரமாட்டல, என் தூங்கட்டுல ஏமா இல்ல.
உன் மடியில் தூங்கணுமா? கிறுக்கு பையில அவிய அம்மாட்ட கொண்டு விடுவோம்ல.
வேண்டாம்ல.
ஏன்ல?
தூங்கட்டுல.
இல்ல அவிய அம்மாட்ட கொண்டு விடுவோம்ல.
வேண்டால.
இல்ல அவிய அம்மாட்ட விடுவோம்ல.
வேண்டால. குட்டியில.
உன் குட்டியா? நீ அதுக்கு அம்மா?
எனக்கு அம்மா.
ஆ?
நான் வச்சுக்கிட்டு இது நான் இது தூக்குவேன்.
தூக்குவியம்மா? உன் செல்ல குட்டியாம்மா?
செல்ல குட்டி.
சரி, ஆ வாங்கிக்கிற அம்மாட்ட. சரி, அப்பாட்ட கொஞ்ச நேரம் வச்சுக்கிறேன். ஏம்மா அம்மோ? சரி, ஒழுங்கா தூங்க வை. கிறுக்கு பையில பத்து போட்டு வச்சிருக்கேன். கிறுக்கு.
தூங்க வச்சுட்டேன்.
வச்சுட்டியாம்மா? முழிச்சு கிடக்க.
கிடக்கு முழிச்சு.
முழிச்சு கிடக்கல கிறுக்கு பையில.
எங்க முழிச்சு கிடக்கு?
இன்னும் முழிச்சு கிடக்கல.
குட்டி எதுக்கு முழிச்சு கிடக்க?
அவன்கிட்ட கேளு. கிறுக்கு போய் முழிச்சு கிடக்காம பாரு. இங்க ஒரு ஒன்று பார்த்துட்டு கிடக்கும்.
எது?
குட்டி.
குட்டியம்.
ஆ வாங்கிரு ஒரு வாய். இங்க ஒரு குட்டி பேர் ஒன்று பார்த்துட்டே இருக்கேன். இரு, அப்பா உனக்கு குட்டி காமிப்போம்மா.
நான் இந்த யாழை
குட்டி அங்கே எல்லாருக்கும் காமிப்போம்.
எல்லாருக்கும் காமிக்கணும்.
காமி. குட்டி பிடிச்சிருக்கா கேளு. இல்லை, அப்படி பிடிக்கக்கூடாதும்மா. அப்பா சொன்னாங்களே, மெதுவா இப்படி பிடிக்கணும். குட்டி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா கேளு.
எனக்கு
குட்டி மூஞ்சே இல்லை. அப்பா காமிக்க பாரு, இங்க பாரு. குட்டி மூஞ்சே காமி.
குட்டி மூஞ்சி.
எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா கேளு.
எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா குட்டி, இந்த குட்டி.
யார் குட்டிமா இது?
குட்டி பேரு?
குட்டி குட்டி பேரு, தங்கச்சி பேரு.
ஸ்வீட்டன்.
ஸ்வீட்டன்.
இன்னொருக்கா சொல்லு.
ஸ்வீட்டன்.
யார் பேர் வச்சா?
ஸ்வீட்டன் பேர் வச்சு.
யார் வச்சாம்மா? ஆ வாங்கிரு. இல்லை, குட்டியை உள்ள கொண்டு போயிருவேன் அப்பா. ஆ வாங்க. சரி, பாய் சொல்லிடு.
பாய் பாய். பாய்.